மச்சாவதார பெருமாளுக்கு இருமுடி கட்டி வரும் மீனவர்கள். மத்ஸ்ய ஜெயந்தி 5/5/2024. தசாவதாரம் என்பது மகாவிஷ்ணுவின் 10 அவதாரங்களை குறிப்பதாகும். இறைவன் பூமியில் புறப்படுப்பதை அவதாரம் என்று இந்துக்கள் குறிப்பிடுகின்றனர். வைணவ சமயத்தின் முழு பெரும் கடவுளான மகாவிஷ்ணு உலகில் அதர்மம் ஓங்குகின்ற பொழுது பக்தர்களை காக்கவும் தர்மத்தினை நிலைநாட்டவும் அரக்கர்களை அழிக்கவும் அவதாரம் எடுப்பதாக நம்புகிறார்கள். மச்ச அவதாரம் திருமாலின் தசாவதாரங்களில் முதன்மையான அவதாரமாகும். கோமுகன் என்னும் அசுரன் பிரம்மனிடமிருந்து ரிக், யஜுர், சாம, அதர்வண என்ற 4 வேதங்களை திருடி மீன் வடிவில் ஆழ்கடலுக்கு அடியில் சென்று ஒளித்து வைத்துக் கொண்டான். அசுரனை கண்டுபிடிக்க திருமால் மச்ச வடிவில் அவதாரம் செய்து ஆழ்கடலுக்கடியில் இருந்த அசுரனை வதம் செய்து 4 வேதங்களை மீட்டு வந்து பிரம்மனிடம் ஒப்படைத்தார் என்று மச்ச புராணம் கூறுகிறது. 4 வேதங்களை மீட்டு வந்த மகாவிஷ்ணு அவற்றை பிரம்மாவுக்கு ஆந்திர மாநிலம் நாகலாபுரம் திருத்தலத்தில் வீற்றிருக்கும் இறைவனிடம் கொடுத்ததன் காரணமாக இங்கு அருளும் பெருமாளின் திருநாமம் வேதநாராயண பெருமாள் என்றாயிற்று. மச்ச அவதாரம் மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரமாகும். மச்சம் என்ற சமஸ்கிருத சொல் தமிழில் மீன் என்ற பொருள் தரும். இந்த முதல் அவதாரத்தில் மகாவிஷ்ணு 4 திருக்கரங்களுடன் உடலின் மேல் பாகம் தேவரூபமாகவும் கீழ்ப்பாகம் மீனின் உருவமாகவும் கொண்டவராக தோன்றினார் என்கிறது மச்ச புராணம். இதில் மகாவிஷ்ணுவின் முதல் அவதாரம் நிகழ்ந்த இடம் நாகலாபுரம் ஆகும். தமிழ்நாடு ஆந்திரா எல்லையில் ஊத்துக்கோட்டைக்கு மிக அருகில் நாகலாபுரம் உள்ளது. சென்னையிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பதியிலிருந்து 70 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. ஆதியில் இந்த ஊரை அரிகண்ட பெருமாள் நாயக்கர் என்பவர் ஆட்சி புரிந்து வந்ததால் அரிகண்டபுரம் என்று அழைக்கப்பட்டு வந்தது. பின்னர் விஜயநகர பேரரசர் இந்த ஆலயத்தை புதுப்பித்து நிறைய திருப்பணிகள் செய்து முடித்ததும் அந்த ஊருக்கு தனது தாயாரின் பெயரான நாகம்மாள் என்ற பெயரை சூட்டினார். அந்த பெயர் கால ஓட்டத்தில் மருவி நாகலாபுரம் என்று மாறிவிட்டது. நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி ஆலயம் வித ஆகமங்களையும் உள்ளடக்கி கட்டப்பட்ட அழகான ஆலயம். இப்படி கட்டப்பட்ட ஒரே ஆலயம் இதுதான் என்று சொல்கிறார்கள். இதன் காரணமாக இந்த ஆலயத்தில் சைவ வைணவ சக்தி கடவுள்கள் அனைத்தும் ஒருங்கே அமைந்துள்ளன. சிவன் விஷ்ணு ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டான தலமாகவும் இத்தலம் அமைந்துள்ளது. இங்கு மூல முதல் கடவுளான விநாயகர் சிலைகள் உள்ளன. துவார பாலகர்களாகவும் கோஷ்டமூர்த்தியாகவும் விநாயகர் சிலைகளை காணலாம். மூலவராக பெருமாள் உள்ளார். தாயார் சன்னதியும் இடம்பெற்றுள்ளது. ஒருபுறம் வீணா தட்சிணாமூர்த்தியும் மற்றொரு புறத்தில் ராமர், ஹயக்ரீவர், அனுமன், நரசிம்மர் என பல தெய்வங்களும் வரிசையாக உள்ளனர். அது மட்டுமின்றி ஒவ்வொரு தெய்வமும் அவரவர் திசைக்கு ஏற்ப பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். மூலவர் வேத நாராயண சுவாமி மேற்கு திசை நோக்கி நின்று அருள்கிறார். அவரை எதிர்நோக்கியபடி தாயார் சன்னதி கிழக்கு நோக்கியுள்ளது. மூலவரின் திருக்கரங்களில் சங்கு, சக்கரம், அபய வரதகஸ்தத்துடன் திருமண கோலத்தில் காட்சியளிக்கிறார். கருடாழ்வாரும் ஆஞ்சநேயரும் அவரவருக்குரிய அமைப்புடன் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளனர். பெருமாள் வீற்றிருக்கும் வைகுண்டம் 7 வாசல்கள் கொண்டது. அதை சப்ததுவாரம் என்கின்றனர். ஒவ்வொரு வாயிலாக கடந்து சென்று பெருமாளை தரிசித்தால் வைகுண்டம் சென்றது போன்ற பலனை பெற முடியும் என்பது ஐதீகம். இந்த தலம் பஞ்ச பிரகாரங்கள் கொண்டது. அதாவது 5 பிரகாரங்கள் உள்ளன.
கருவறையை சுற்றி முதல் பிராகாரம் அகழியுடன் உள்ளது. மற்றொரு வித்தியாசமான அமைப்பும் இங்கே உள்ளது. மண்டபத்தை சுற்றிலும் 4 நுழைவாயில்கள் உள்ளன. இதில் 8 துவாரபாலகர்கள் காவல் புரிகிறார்கள். முதல் வாயிலில் நாகராஜ கணேசன், விஷ்ணு, துர்க்கை, இரண்டாம் வாயிலில் ஜெய விஜயன், மூன்றாவது வாயிலில் விக்னசா, தாபசா, நான்காவது வாயிலில் மணிகா, சந்தியா என்பவராவார். வித்தியாசமான இந்த அமைப்பு வேறு எங்கும் இல்லை. வித்தியாசமாக கருவறையை சுற்றி மிகப்பெரிய அகழி அமைந்துள்ளது. இந்த அகழி பகுதியிலும் ஏராளமான அரிய சிற்பங்கள் உள்ளன. 15, 16ஆம் நூற்றாண்டில் இந்த ஆலயம் கிருஷ்ணதேவராயர் ஆட்சி காலத்தில் அனைத்து அம்சங்களையும் உள்ளடக்கி ஆகம விதிகளின்படி அமைக்கப்பட்ட அழகான ஆலயமாகும். அழகான 5 நிலைகளுடன் கூடிய ராஜகோபுரம் உள்ளது. கருவறையில் வேதநாராயண சுவாமி நின்ற திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். வழக்கமாக பெருமாளின் பாதம் அவருக்குரிய பீடத்தில் அமைந்திருக்கும். ஆனால் இந்த தலத்தில் வேதங்களை மீட்க பெருமாள் மீன் அவதாரம் எடுத்தவர் என்பதால் அதை பிரதிபலிக்கும் வகையில் வேதநாராயண சுவாமியின் கால் பகுதி மீன் போன்ற அமைப்பில் காணப்படுகிறது. அவருக்கு இருபுறமும் ஸ்ரீதேவியும் பூதேவியும் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கின்றனர். கருவறை முன்மண்டபத்தில் ஆழ்வார் சிலைகளும் உற்சவ சிலைகளும் காணப்படுகின்றன. இங்குள்ள ஒவ்வொரு தூணிலும் சிற்பக்கலை அம்சம் நிரம்பி வழிகிறது. பிரகாரத்தில் விஷ்ணு, துர்க்கை, பிரம்மா, விக்னேஸ்வரர் ஆகியோரை காணலாம். கருவறையின் பின்புறம் லட்சுமி வராக சுவாமி, வேணுகோபாலர், லட்சுமி நாராயணர், ஹயக்ரீவர் உள்ளனர். அருகில் பூவராகர் உள்ளார். இரண்டாவது பிரகாரம் அகண்ட பிரம்மாண்டமானது. இங்கு வேதவல்லி தாயார், ராமர், லட்சுமணர், அனுமன் ஆகியோர் உள்ளனர். மூன்றாவது பிரகாரம் அழகிய நந்தவனம் கொண்டது. நான்காவது பிரகாரம் மாட வீதியாகவும், ஐந்தாவது பிரகாரம் கிராமத்தை உள்ளடக்கியதாகவும் உள்ளது. ஆகம விதிகளின் அடிப்படையில் கட்டப்பட்ட இந்த ஆலயத்தில் நவக்கிரகங்களுக்குரிய அனைத்து அம்சங்களும் உள்ளன. இதனால் நவக்கிரகங்களில் யார் எந்த தோஷம் இருந்தாலும் இங்கு வந்து முறையாக வழிபாடு செய்தால் உரிய பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இங்கே இன்னொரு விசேஷமும் உண்டு. பெருமாள் மச்சாவதாரம் எடுத்து அசுரனிடமிருந்து வேதங்களை மீட்டு வந்தார் அல்லவா? அப்போது அவர் அசுரனை வதம் செய்ய தனது சக்கராயுதத்தை பிரயோகம் செய்தார். அப்படி அந்த சக்கரத்தை வீசும் நிலையிலேயே கருவறையில் வேதநாராயண சுவாமியின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இப்படி சுவாமியின் வலது கரம் சக்கர பிரயோகம் செய்யும் கோலத்தில் காட்சியளிப்பதால் அர்ச்சகர்கள் சுவாமியின் வலது பக்கம் நிற்பதோ அர்ச்சனை செய்வதோ இல்லை. எல்லாம் சுவாமியின் இடது பக்கம் மட்டுமே நடைபெறுகிறது. திருமலை திருப்பதி ஆலயத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி ஆலயம் இயங்கி வருகிறது. அதனால் திருப்பதி ஆலயத்தில் நடப்பது போன்றே இந்த தலத்திலும் அனைத்து வகை பூஜைகளும் பெருமாளுக்கு நடத்தப்படுகின்றன. இங்கும் திருப்பதியை போன்றே தினமும் கல்யாண உற்சவம் நடத்தப்படுகிறது. இங்கு ஆலயம் முழுவதும் ஏராளமான கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. அத்தனையும் தமிழ் கல்வெட்டுக்களே. மீன ராசியின் ராசியாதிபதி குரு பகவான். மீன லக்னத்தில் பிறந்தவர்களும் லக்னாதிபதி குரு பகவான் 10ஆம் அதிபதியாக இருப்பது மிகவும் சிறப்பாகும். 10ஆம் அதிபதி குரு பகவான் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக அமைந்துவிட்டால் செல்வம், செல்வாக்கு, கௌரவம், பதவி என்று பல யோகங்கள் உண்டாகும். மீன ராசி மற்றும் லக்னம் குருவின் ஆதிக்கம் பெற்ற ராசியாகும். அத்தகைய மீன ராசியில் சந்திரன் உத்திரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிரவேசிக்கும் தினமே மச்சாவதார மூர்த்தியின் மத்ஸ்ய ஜெயந்தியாகும். வைகுண்ட ஏகாதசி, தை மாத பிறப்பு, ஏகாதசி, யுகாதி ஆகிய விழாக்கள் முக்கியமாகவும் சிறப்பாகவும் கொண்டாடப்படும் விழாக்களாகும். ஆந்திராவில் பல்வேறு ஆலயங்களில் இருமுடி கட்டி யாத்திரை செல்லும் பழக்கம் இருக்கிறது. இப்பகுதியில் உள்ள பிரசித்தி பெற்ற காணிப்பாக்கம் விநாயக பெருமானுக்கு பக்தர்கள் இருமுடி கட்டி வருகிறார்கள். ஆந்திராவில் உள்ள பல சிவசக்தி ஆலயங்களுக்கும் இருமுடி கட்டி செல்கிறார்கள். இதே போன்று ஆந்திராவில் வாழும் மீனவர்கள் மச்சாவதார பெருமாளான வேதநாராயண சுவாமிக்கு இருமுடி கட்டி வருகிறார்கள். இருமுடி என்றதும் நமக்கு சபரிமலை ஐயப்பன் ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்கள் தான் நினைவுக்கு வருவார்கள். கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரதம் இருந்து இருமுடி கட்டி செல்லும் அந்த யாத்திரை மிக வித்தியாசமானது. அதே போன்று ஆந்திராவில் உள்ள நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி ஆலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் இருமுடி கட்டி வருகிறார்கள். இதில் பெரும்பாலானோர் 90% பேர் மீனவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லூர், ஓங்கோல், காவாலி, துர்க்கைப்பட்டினம் ஆகிய நகரங்களில் வாழும் மீனவர்கள் ஆண்டுதோறும் இந்த தலத்திற்கு இருமுடி கட்டி வருகிறார்கள். அதற்கு முன்னதாக இந்த மீனவர்கள் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் மாலை அணிந்து தீவிரமாக விரதம் இருக்கிறார்கள். ஐயப்ப பக்தர்கள் விரதம் இருந்து கடைபிடிக்கும் அத்தனை நெறிமுறைகளையும் இந்த பக்தர்களும் கடைபிடிக்கிறார்கள். ஏப்ரல் மாதம் மச்ச ஜெயந்தி தினத்திற்கு முன்பு அவர்கள் தங்கள் ஊர்களிலிருந்து யாத்திரை புறப்படுவார்கள். மிக சரியாக மச்ச ஜெயந்தி தினத்திற்கு ஒரு நாளைக்கு முன்பு நாகலாபுரம் வந்து சேர்வார்கள். அவர்கள் தங்கள் இருமுடிகளில் ஹோமத்திற்கு தேவையான பொருட்களை சுமந்து கொண்டு வந்திருப்பார்கள். மச்ச ஜெயந்தி தினத்தன்று அதிகாலையில் நாகலாபுரம் ஆலயத்தில் மிக பிரம்மாண்டமான ஹோமம் நடத்தப்படும். அதில் இருமுடி கட்டி வரும் பக்தர்கள் பங்கேற்பார்கள். தாங்கள் கொண்டு வந்த ஹோம பொருட்களை பயபக்தியுடன் ஹோமத்தில் சமர்ப்பிப்பார்கள். பிறகு ஆலயத்தில் வழிபாடு செய்து தங்களது இருமுடி யாத்திரையை நிறைவு செய்வார்கள். இப்படி இருமுடி சுமந்து வந்து வழிபடுவதன் மூலம் தங்களுக்கு பல்வேறு நன்மைகள் கிடைப்பதாக மீனவர்கள் சொல்கிறார்கள். குறிப்பாக கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லும் போது நிறைய மீன்கள் கிடைக்க மச்ச அவதாரம் எடுத்த வேத நாராயண பெருமாள் அருள் புரிவதாக நம்புகிறார்கள். அது மட்டுமின்றி கடலில் மீன்பிடிக்க செல்லும் போது உரிய பாதுகாப்பு கிடைப்பதற்கும் மச்ச அவதார பெருமாள் துணை இருப்பதாக சொல்கிறார்கள். தமிழகத்தில் இருந்தும் இந்த ஆலயத்திற்கு இருமுடி கட்டி செல்லும் பக்தர்கள் இருக்கிறார்கள். சித்தூர், பொன்னேரி, ஊத்துக்கோட்டை ஆகிய ஊர்களிலிருந்து ஏராளமானோர் இருமுடி கட்டி மச்ச ஜெயந்தி அன்று ஆலயத்திற்கு சென்று வழிபடுகிறார்கள். ஆண்டுக்கு ஆண்டு இந்த தலத்திற்கு இருமுடி கட்டி வரும் மீனவர்களின் எண்ணிக்கை அதிகரித்தபடி உள்ளது. நாகலாபுரம் வேதநாராயண சுவாமி ஆலயத்தில் தினமும் 3 கால பூஜை நடத்தப்படுகிறது. காலை 8:30 மணி, பகல் 11 மணி, மாலை 6 மணி. வாரத்தில் ஒரு நாள் மட்டும் சனிக்கிழமை அபிஷேகம் மூலவருக்கு. வேதவல்லி தாயாருக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அபிஷேகம். திருமாலின் முதல் அவதாரமான மச்ச அவதாரம் பெருமாளை வணங்கினால் நினைத்த காரியம் விரைவில் நிறைவேறும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும்.